கோவை அவிநாசி மேம்பாலம் தமிழ்நாட்டோட மிக நீண்ட மேம்பாலம், பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீண்ட மேம்பாலத்திற்கு இந்தியாவோட எடிசன் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஜிடி நாயுடு அவர்களோட பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இது மிக கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு இந்த பேர். நாம இந்த மேம்பாலத்திற்கு இந்த பெயர் வைத்தது சரியா? சாதி ஓட்டோட இந்த பெயர் இருக்கலாமா வேண்டாமா? சரின்னா எப்படி சரி, தவறுனா எதன் எந்த பார்வையில தவறு அப்படிங்கிறத குறித்து தான் இந்த பதிவில கொஞ்சம் விளக்கமா பேச போறோம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். தமிழ்நாடு அரசு சார்பில் கடந்த ஆறாம் தேதி ஒரு அரசாணை வெளியிடப்பட்டுச்சு. அந்த அரசாணை எண் வந்து முன்னூத்தி பதிமூணு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஊர் மற்றும் தெரு பெயர்களில் உள்ள சாதி அடையாளங்கள் வந்து நீக்கப்பட வேண்டும். அதை நீக்கிட்டு அதுக்கு மாற்றான பெயர்கள் வந்து சில ஒரு ஒரு பட்டியல், ஒரு குறிப்பிட்ட பெயர் பட்டியல் வந்து பரிந்துரை பண்ணப்பட்டுச்சு. அந்த அறிவிப்பு வெளியே வந்த உடனே அதனோடவே கூட சேர்த்து கோவை அவிநாசி மேம்பாலம் வந்து இந்த தமிழ்நாட்டோட மிக நீண்ட மேம்பாலத்திற்கு தமிழ்நாடு அரசு ஜிடி நாயுடு அவர்களோட பெயர் வந்து சூட்டப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து வெளியாச்சு. அந்த அறிவிப்பு வெளியானதும் இந்த அரசாணையும் ரெண்டும் சேர்த்து மிக கடுமையான வந்து விமர்சனங்களை தமிழ்நாடு அரசுக்கும் திமுகவுக்கும் கொண்டு வந்து சேர்த்துச்சு. இதையெல்லாம் கூட பொருட்படுத்தாம கடந்த ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த அவிநாசி மேம்பாலத்தை ஜிடி நாயுடு அப்படிங்கிற அந்த பேரோடவே மேம்பாலத்தை திறந்து வைக்கிறார். அதுக்கு கடுமையான விமர்சனம் எழுதவே அரசு தரப்புலையோ அல்லது திமுக அமைச்சர்கள் தரப்புல என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, அனைவருமே திமுக ஆதரவாளர்கள் அனைவருமே என்ன சொன்னாங்கன்னா, ஜிடி நாயுடு அவர்கள் வந்து அப்படித்தான் அடையாளப்பட்டிருக்காரு. அந்த நாயுடு அப்படிங்கிற அந்த பேரை எடுத்துட்டு அதுக்கு இப்ப ஜிடி அப்படின்னு பேர் வச்சாலோ, கோபால்சாமி துரைசாமி, அவரோட இயற்பெயர் வந்து ஜிங்கிறது கோபால்சாமி, டிங்கிறது துரைசாமி, கோபால்சாமி துரைசாமின்னு பேர் வச்சா யாருக்கும் புரியாது, தெரியாது, யார் பேரை வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரியாது. ஆக அவர் பேரை தான் வச்சிருக்கோம் அவர் அப்படிங்கிற அவருக்கு புகழ் போய் சேரணும் அப்படிங்கிறதுனால ஜிடி நாயுடுங்கிற பேர் வச்சிருக்கோம். மற்றபடி சாதி ஆதரிக்கிற நிலைப்பாடெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, பழைய பேர் அப்படிங்கிறதுனால அது அப்படியே தொடர்ந்துருக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை த அரசு தரப்புலையும் அமைச்சர்கள் தரப்புலையும் கொடுக்கப்பட்டுச்சு. ஜிடி நாயுடு அவர்களோட குடும்பம் மிக பெருமையோட மிக மகிழ்ச்சியோட அந்த அந்த அறிவிப்பை வந்து வரவேற்றாங்க. இன்னொரு தரப்பு வந்து எதிர்தரப்பு, திமுக எதிர்தரப்போ அல்லது திராவிட கொள்கைக்கு எதிர்தரப்போ என்ன வந்து விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னா, அப்படி பார்த்தா தந்தை பெரியாரோட பேரும் வந்து இன்னைக்கு ராமசாமி நாயக்கர் தான், அது பழைய பேர் தான், அதுக்காக நம்ம ராமசாமி நாயக்கர்னே சொல்ல முடியுமா? அல்லது இப்போ ராமசாமி நாயக்கர்னு பாஜக காரங்களோ இல்ல நாம் தமிழர் காரங்களோ பேசும்போது உங்களுக்கு கோவம் வருது இல்ல, அது பழைய பேருங்கிறதுனால நீங்க அப்படியே சாதியோட எடுத்துக்க முடியுமா? இது வந்து ஒரு முரண்பாடான செயல்பாடு இருக்கே அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் வருது. விமர்சனம் வந்து சரியான விமர்சனம் தான். இப்ப நம்ம ஒண்ணு இங்க புரிஞ்சுக்கணும், திமுக சாதி பேரை வச்சத, அதாவது ஜிடி அப்படிங்கிற பேரோட நாயுடுங்கிறத சேர்த்து வச்சத இங்க முற்போக்காளர்கள் பல பேர் வந்து விமர்சிக்கிறாங்க. அதோட சேர்ந்து நாம் தமிழர், பாஜக, இன்னும் பிற நபர்கள் வந்து பாமக, இப்படி அனைத்து தரப்பினரும் திமுக எதிர்ப்பு எதிர் நிலைப்பாடு கொண்ட அனைவரும் வந்து இதை விமர்சிக்கிறாங்க. இப்போ முற்போக்காளர்கள் உண்மையிலேயே சாதி ஒழிப்பு சிந்தனை கொண்டவங்க, சாதிக்கு எதிரான மனநிலை கொண்டவங்க, இந்த சமூகத்துல நூறு சதவீதம் சாதி ஒளிஞ்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க ஜிடி அப்படிங்கிற பேரோட நாயுடுங்கிற பேர் சேர்ந்து வர்றத விரும்பாம விமர்சனம் வைக்கிறத நாம உண்மையிலேயே வரவேற்கலாம், புரிஞ்சுக்கலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரசியல் வெங்காயத்தோட நிலைப்பாடும் கூட ஜிடி நாயுடு அவர்களோட குடும்பமே அவரோட அவங்களோட தொழில் நிறுவனங்களுக்கு, அருங்காட்சியகத்துக்கு, மருத்துவமனைக்கு, இன்னும் பிற கல்வி நிறுவனங்களுக்கு ஜி டபிள்யூ ஜி அப்படின்னும் டி டபிள்யூ டி அப்படின்னும் ஜி டி அப்படிங்கிற பேரை தான் சூட்டியிருக்காங்க. அதே வழியில அந்த மேம்பாலத்திற்கு ஜிடி அப்படின்ற பேரை சூட்டியிருக்கலாம். ஆனா ஜிடி நாயுடுங்கிற அந்த அந்த நாயுடுங்கிற அந்த சாதி பேரை தவிர்த்திருக்கலாம். இது தமிழ்நாடு அரசு செய்த தவறாத்தான் நாமளும் பார்க்கிறோம். இப்படி நாம உட்பட பெரியாரியவாதிகளோ முற்போக்கு சிந்தனையாளர்களோ தமிழ்நாடு அரசின் மீதோ திமுக மீதோ இந்த சாதி ஒட்டு வந்துடக்கூடாது, வந்திருக்க கூடாது அப்படின்னு விமர்சிக்கிறத நாமளும் அப்படியே ஆதரவு ஆதரிக்கிறோம், அதை வரவேற்கிறோம். திமுக மீது நாமளும் இந்த விஷயத்துக்கு விமர்சனத்தை வைக்கிறோம். திமுக செஞ்சது தவறு அப்படிங்கிறதா அரசியல் வெங்காயத்தோட நிலைப்பாடு. ஆனா இதை தவிர்த்து இன்னும் பிற நபர்கள் வந்து இன்னும் பிற நபர்களோ கட்சிகளோ சாதி சங்கங்களோ அதை அந்த ஜிடி நாயுடு அப்படிங்கிற அந்த மேம்பாலத்துக்கு வைத்த பேரை எதனோட எடுத்துட்டு வந்து ஒப்பிடுறாங்க அப்படின்னா, கடந்த ஆறாம் தேதி வெளிவந்த அரசாணை எண் முன்னூத்தி பதிமூணு ஊர் தெருக்களின் பேர்ல சாதி ஒட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதோட எடுத்துட்டு வந்து இந்த பேரை மோத விடுறாங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு அரசு அதுக்கு அதுக்கு இடம் அளிச்சிடக்கூடாது, இல்ல இடம் அளிச்சிருக்க கூடாது. ஆனா அது அவங்க செய்த தவறு, அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஆனா இந்த சாதிவாதிகளோட, பாஜக காரணங்களோட, சீமான் தற்குறி குடிகார கும்பலோட நோக்கம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஜிடி நாயுடு அப்படிங்கிற அந்த பேரை எதிர்க்கிறதா அப்படின்னா கிடையாது. அதுக்கு மாற்றா இந்த தெரு பேர்ல ஊர் பேர்ல உள்ள சாதியை இவங்க தூக்குறேன் அப்படிங்கிற ஒரு அரசாணையை வெளியிட்டாங்களே அப்படிங்கிற பதட்டம் மட்டும்தான். பல சாதி அமைப்புகளுக்கோ சாதி கட்சிகளுக்கோ சாதியவாதிகளுக்கோ சாதி வெறிகளுக்கோ இதை எந்த விதத்துல அச்சத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சதுல அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நாயுடு அப்படிங்கிற அந்த பேரை எடுத்துட்டு வந்து ஐயோ நம்ம ஜாதி பேர்ல இருக்கிற ஊர் பேரை தெரு பேரை மாத்திருவாங்களே, அதுக்கு நாம கவுண்டர் கொடுப்போம், நம்ம பிளைனா இதை மட்டும் எடுத்துட்டு போனா நம்மள ஜாதி வெறியா அப்படின்னு மக்கள் காரி துப்பி ஓரம் கட்டிடுவாங்க, இதோட எடுத்துட்டு போய் இது ஒரு அரசாங்க வெறுப்பா மாத்துவோம், தமிழ்நாடு அரசு அதுக்கு இடம் அளிச்சிருக்க கூடாது. இருந்தாலும் இவர்களோட நோக்கம் எப்பவுமே ஒரு விஷயத்த பேசுறவங்களோட பேச்சாளர்களோட கட்சிகளோட நோக்கம் புரிந்து மக்கள் அவங்களோட ஆதரவு நிலைப்பாடையோ எதிர்ப்பு நிலைப்பாடையோ எடுக்கணும். நீங்க ராவா யார் வேணா வருவான், எவன் வேணா என்ன வேணா பேசுவான், எவனோட கருத்தையும். இப்ப சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன் இருக்காங்க, இல்ல ஃபெலிக்ஸ் இருக்காங்க, இவங்களோட நோக்கம் அவங்க இயங்குவதற்கான அடிப்படை காரணம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ இப்ப அரசியல் வெங்காயம் இயங்குது அப்படின்னா நமக்கு ஒரு கொள்கை காரணமோ இல்ல ஊடகம் இடதுசாரிகள் கையில வரணும் அப்படிங்கிற நோக்கமோ நமக்கு ஒரு நோக்கம் இருக்கு. நம்ம ஊடகத்தின் வழியா மக்களுக்கு சரியான விஷயங்களை கொண்டு போய் சேரணும், அதன் அதற்கு முன்னாடி எந்த விலையும் நமக்கு பெருசா தெரியாது. அப்படி இருக்கும்போது நாம செய்தியை ஒரு நாம சொல்ல வர செய்தி அப்படிங்கிறதுக்கு ஒரு மதிப்பு ஒண்ணு இருக்கு, ஒரு வேல்யூ ஒண்ணு இருக்கு. அதே இப்ப சாட்டை நம்மளை பெருமைப்படுத்துகிறதுக்காக நம்ம சொல்லல, ஒரு உதாரணத்திற்கும் ஒப்பீடுக்காகவும் நம்ம சொல்றோம். அதே போல சாட்டை துரைமுருகனோ இல்ல சவுக்கு சங்கரோ இல்ல ஃபெலிக்ஸோ இன்னும் பிற மாரி மாரிதாசோ இந்த மாதிரியான நபர்கள் வந்து ஒரு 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 விஷயத்தை கையில் எடுத்து ஒரு அவதூற பேசுறதுக்கோ ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கோ அவங்களுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு கொள்கை ரீதியான, தர்க்க ரீதியான, மனிதாபமானம் ரீதியான, கருணை ரீதியான ஏதாவது ஒரு நிலைப்பாடு இருக்கா அப்படின்னா ஜீரோ தான். அவங்க பணத்துக்கு என்ன வேணா பேசக்கூடிய நிலைப்பாட்டுக்கு எப்பவோ மாறிட்டாங்க. அப்படி மாறக்கூடிய நபர்களோட பேச்சை எடுத்துட்டு வந்து நாம கொள்கை ரீதியாவோ இல்ல ஏதோ ஒரு தர்க்க ரீதியான காரணங்களுக்கு யாரையாவது ஒருத்தரை எதிர்க்கிறதுக்கு அவங்களோட பேச்சை எடுத்துட்டு வந்து நாம எடுத்துக்காட்டா கொடுக்கறது அப்படிங்கிறது மிக தவறான முன்னுதாரணமா ஆயிடும். அப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியோட அல்லது பாஜகவோட அல்லது பாமகவோட இல்ல இன்னும் பிற ஜாதியவாதிகளோட, ஜாதி சங்கங்களோட, இல்ல காசுக்கு பேசுற சாட்டை துரைமுருகனோட, இல்ல சவுக்கு சங்கரோட, இல்ல ஃபெலிக்ஸோட இந்த மாதிரியான நபர்களோட கருத்துக்களுக்கு நாம மதிப்பளிக்க கூடாது, அவங்களுக்கு மதிப்பை கூட்டக்கூடாது. அப்படி நாம அவங்களுக்கான கருத்துக்கு மதிப்பளிக்கிறதை தவிர்க்கும் போதுதான் அவங்களால வெறுமனே காசுக்கு இந்த தமிழ்நாட்டுல எதையும் நம்ம பண்ணிட முடியாது, பேசிட முடியாது. காசு வாங்கிட்டு அண்ணன் திருமாவளவனை நாம தமிழ்நா தமிழ்நாட்டு இளைஞர்களிடையே விரோதியா சித்தரிச்சிட முடியாது. காசுக்கு பேசினா நம்மளை அடையாளம் கண்டு நம்மளை அப்புறப்படுத்திடுவாங்க இந்த தமிழ்நாட்டு மக்களும் இளைஞர்களும் அப்படிங்கிற பயத்தை நாம கொடுத்தா மட்டும்தான், பார்வையாளர்களாகிய மக்களாகிய இளைஞர்களாகிய நாம கொடுத்தா மட்டும்தான் அவ சரியா இயங்குவான். இல்ல காசு வாங்கிட்டு நாம இடி இடிக்காததை இடிச்சுதா பேசலாம், வெள்ளக்காக்கா பறக்குதுன்னு பேசலாம், இல்ல வானத்திலிருந்து தங்கமழை பொழியும்னு பேசலாம், இல்ல இந்தியாவிலேயே உத்தரப்பிரதேசம் தான் சிறப்பான மாநிலம் அப்படின்னு பேசலாம். இப்படி காசை வாங்கிட்டு என்ன பேசினாலும் கேன பையன் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இன்னொருத்தருக்கு கவுண்டரா பேசிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற மனநிலையில தான் அவன் இருப்பான். நாம அவனை இனம் காணாத வரைக்கும், அடையாளம் காணாத வரைக்கும். ஆக ஜிடி நாயுடு அப்படிங்கிற அந்த நாயுடுங்கிற அந்த பேரை அரசியல் வெங்காயம் வேணான்னு சொல்றதுக்கும் இன்ன பிற பெரியாரியவாதிகளோ அல்லது முற்போக்கு சிந்தனையாளர்களோ வேணான்னு சொல்றதுக்கும் பாஜக காரன் அதை எடுத்துட்டு வந்து திமுகக்கு ஒரு அழுத்தத்தை அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ஷேடை உண்டாக்கணும்னு நினைக்கிறதுக்கோ பின்னாடியோ மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அந்த வித்தியாசத்தை இனம் கண்டு அவங்கள நாம தனிமைப்படுத்தினால் ஒழிய இந்த தமிழ்நாட்டுல, இந்த அரசியல் களத்துல, இந்த ஊடக தளத்துல நமக்கான அரசியல் பேசப்படவே படாது அப்படிங்கிறத இளைஞர்கள் மக்கள் தெளிவா ஆஹ் உள்வாங்கிக்கணும் அப்படின்னு அரசியல் வெங்காயம் வேண்டி விரும்பி கேட்டுக்கு. நமக்கு இந்த அண்ணன் திருமா மீது பரப்பப்பட்ட அவதூறு அல்லது இன்றளவும் பாலிமர் தொலைக்காட்சி பரப்பிக்கிட்டு இருக்கிற அவதூறு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன் நாம மற்ற மற்ற ஊடகவியலாளர்களோ இல்ல சமூக வலைதளங்கள்ல இயங்குறவங்களோ இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ கூட இதை ரொம்ப சாதாரணமா கடந்து போகலாம். ஏன் அப்படின்னா அவங்க நாம ஆரம்பத்திலிருந்து இப்படியான பல ஊடக திணிப்புகளையும் ஊடக இருட்டடிப்புகளையும் சந்திச்சுதான் நம்ம கட்சி வளர்ந்துருக்கு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, நாம நாம இதை எதிர்கொ இதை எதிர்கொண்டு ரொம்ப எளிமையா இதை கடந்து நம்மளால போக முடியும் அப்படின்னு சிறுத்தைகள் நினைக்கலாம். அதே போல மற்ற சிறுத்தைகளுக்கு ஆதரவா பேசக்கூடிய மற்ற ஊடகவியலாளர்கள் யூடியூபர்ஸ் கூட என்ன யூடியூபர்ஸ் கூட என்ன நினைக்கலாம் அப்படின்னா, ஓகே இதனால ஒண்ணும் சிறுத்தைகள் வந்து வீழ்ந்து விட போறதில்ல, அவங்களுக்கு ஒரு வீடியோ கவுண்டர் நம்ம கொடுத்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கலாம். ஆனா அரசியல் வெங்காயம் த அதை எப்படி பாக்குது, ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவா அணுகுது. ஏன் அப்படின்னா என்ன மாதிரியான திருமா மீதோ அல்லது தலித் மக்கள் மீதோ வெறுப்பு கொண்ட, அதாவது இதற்கு முந்தைய நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், வெறுப்பு கொண்ட இன்னும் ஒரு தலைமுறை வந்து இளம் தலைமுறை வந்து சிறுவர்கள் வந்து உருவாகிடக் கூடாது அப்படிங்கிற அச்சம் நமக்கு இருக்கு. அதனாலதான் இந்த ஊடகம் இடதுசாரிகள் கையில வரணும். முழுக்க முழுக்க சினிமா ரிவ்யூ பண்றதுல இருந்து ஒரு அரசியல் கருத்தை உண்டாக்குறது வரைக்கும் முழுவதுமா இந்த ஊடகம் வலதுசாரிகள் கை ஓங்கி இருக்கு. இடதுசாரிகள் கையில வள வரணும், இடதுசாரிகள் மக்களுக்கான அரசியலை பேசணும், அந்த மக்களுக்கான அரசியல் தான் இங்க பேசு பொருளா இருக்கணும் அப்படிங்கிறதான் அரசியல் வெங்காயத்தோட மிக தீவிர நிலைப்பாடு. அதுக்காக தான் என்ன விலை கொடுத்தேனும் என் எதை இழந்தேனும் அரசியல் வெங்காயம் உறுதியா இந்த நிலைப்பாட்டுல இங்க உங்க முன்னாடி இப்படி ஒரு பயணத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆக அண்ணன் திருமாவை வெறும் சிறுத்தைகள் மீது நாங்க தாக்குதலா அந்த விஷயத்துல பார்க்கல, அவர் மீது கொண்ட வெறுப்போ விடுதலை சிறுத்தைகள் அப்படியா ஒரு சித்தரிப்பு நடக்கிறதோ, எங்கோ ஒரு சின்ன பையன், ஏதோ ஒரு சிறுவன், ஏதோ ஒரு பதின் பருவத்துல இருக்கிறவன், ஏதோ ஒரு இளைஞன் திரு சிறு திருமாவை எதிரியா பார்ப்பான், திருமாவை வில்லனா பார்ப்பான், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவங்களை வில்லனா பார்ப்பான். அந்த பார்வை ஒட்டுமொத்தமா எப்படி மாறும் அப்படின்னா தலித் மக்கள் மீதே கொண்ட வெறுப்பா மாறும். அப்போ ஈஸியா ஒரு சாதியவாதி அந்த இளைஞனையோ சிறுவனையோ பதின் பருவம் கொண்ட ஒரு நபரையோ என்ன பண்ணுவான் அப்படின்னா, இவங்கெல்லாம் இப்படித்தான், இவங்கெல்லாம் ரவுடிகள், இவங்கெல்லாம் பொறுக்கிகள், இவங்கெல்லாம் வன்முறையாளர்கள், இவங்களை நாம அடக்கி ஒடுக்கணும், இவங்களை எதிர்க்கிறதுக்காக நம்ம ஒண்ணு சேரணும், நம்ம எதிரிகளே பரம விரோதிகளே இவங்க தான் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு புறம் ஓபிசி இளைஞர்களை வன்முறையாளர்களா மாத்துவான். அவன் வன்முறையாளரா மாறினா இங்க சமூகத்துல அமைதி நிலவாது. வெறும் ஒடுக்கப்படுகிறவன் மட்டுமே இங்க படிக்கிறதுனாலயோ இந்த அரசியலை புரிஞ்சுக்கிறதுனாலயோ இங்க வன்முறைகள் மாறாது. யார் ஒடுக்குறானோ, யார் ஆண்ட பரம்பரை மனநோயில சுத்திட்டு இருக்கானோ, யார் வன்முறையாளனா இருக்கானோ அவன் அரசியல் படுத்தப்படணும். ஆனா அந்த அரசியல் படுத்தப்படுறதுக்கான வாய்ப்பை சிறுத்தைகள் மீது திணிக்கப்படும் அவதூறு வந்து இங்க அதுக்கான வாய்ப்பு இல்லாத சூழல் மாத்துது. நம்ம தலைப்பு மாறி போனாலும் அந்த ஆதங்கம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அதனால இதை சொல்லியே தீரணும் அப்படிங்கிறதான் நமக்கான நோக்கம். ஆக ஓபிசி இளைஞர்கள் காக்கப்படணும், ஓபிசி இளைஞர்கள் படிக்கணும், ஓபிசி இளைஞர்கள் அதிகாரத்தை நோக்கி நகரணும் அப்படின்னா இங்க சிறுத்தைகள் காக்கப்படணும், சிறுத்தைகள் மீதான அவதூறுக்கு பதிலடி தரப்படணும். வெறும் சமூக வலைதளங்கள்ல மட்டும் இல்ல, களத்துல இறங்கி பதிலடி தரப்படணும். போராட்ட வடிவங்களா வெறும் சிறுத்தைகளோ சிறுத்தைகளோட வழக்கறிஞர் அணியோ வெறும் விடுதலை சிறுத்தைகள் போராடக்கூடாது. சிறுத்தைகள் அல்லாத தலித் அல்லாத ஓபிசிகளோ அல்லது முற்போக்கு ஊடகங்களோ வீதியில் இறங்கி போராட்டங்களை முன்னெடுக்கணும். இதைத்தான் அரசியல் வெங்காயம் ரொம்ப ஆதங்கப்பட்டு என்னென்னமோ முயற்சி பண்ணோம், எதுவும் நடக்காம போயிடுச்சு. குறைஞ்சபட்சம் நம்ம கையில இருக்கிற ஆயுதம் அரசியல் வெங்காயம், அது மூலமாவது பேசுவோம். ஒரு ஐநூறு பேருக்கோ ஆயிரம் பேருக்கோ ரெண்டாயிரம் பேருக்கோ ஐயாயிரம் பேருக்கோ பத்தாயிரம் பேருக்கோ போய் சேரட்டும் அப்படின்னு நம்ம ஆதங்கத்தை கடந்த ரெண்டு பதிவுகளில் கொட்டி தீர்த்தோம். இப்பயும் தாழாம தான் தலைப்புக்கு சம்மந்தம் இல்லைனாலும் இந்த பதிவுலையும் அதை கொட்டி தீர்க்க முயற்சி பண்றோம். ஆக சா சா ஜிடி நாயுடு அப்படிங்கிறதுல அந்த நாயுடுங்கிற சாதி பேர் மேல நமக்கும் ஆஹ் மாற்று கருத்து இருக்கு. ஆனா நாம வைக்கிற மாற்று கருத்துக்கும் சாதியவாதிகள் வைக்கிற மாற்று கருத்துக்கும் ஆஹ் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நாம சாதி விட்டு வேண்டாம், சாதி சாதி ரீதியிலான சமூகத்தை முன்னேற்றக்கூடிய இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லுவோம். அவன் என்ன சொல்லுவான், அவன் தெலுங்கர் அதனால வேணாம்னு சொல்லுவான். நாம ஜிடி நாயுடுவை தெலுங்கரா பார்க்கல, ஜிடி நா தெலுங்குவாவே இருந்தாலும் கூட தெலுங்கு தமிழ்ல இருந்து பிரிந்ததுதான். இங்க ஜிடி நாயுடுவை மாற்றா மறுக்கிற பல பேர் என்ன சொல்றான் அப்படின்னா, சுவாமிநாத ஐயர் தமிழ் சாதி, ஜிடி நாயுடு தெலுங்கு. அப்போ தமிழர்களை ஒடுக்குறீங்க, தெலுங்கர்களை தெலுங்கர்களோட ஆதிக்கம் ச இங்க தமிழ்நாட்டுல அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்ல வரான் கூமுட்டை பைத்தியக்கார அறவேக்காடுகள். ஒருத்தன் ஆரிய வந்தேரி பார்ப்பனர்களை ஆரிய படையெடுப்ப தன்னோட தமிழ் சமூகமாகவும் தமிழிலிருந்து பிரிந்த இன்னொரு மொழியை இன்னொரு இனத்தை தனக்கு வேற்றாவும் அவங்க படையடி படையெடுப்பாளர்கள் போல காண்பதும் எவ்வளவு பெரிய அறியாம மனநோய் முட்டாள்தனம். இப்பேற்பட்ட முட்டாள்தனத்துலதான் இங்க ஜிடி நாயுடுங்கிற நாயுடு பேரை எதிர்க்கிற பல பேர் வந்து தமிழ் தமிழர் அல்லாதோர் தெலுங்கர் வெறுப்பு அப்படிங்கிற மாதிரி திசை திருப்புறான். அத ஜாதி ஆதரவு மனைப்ப ம மனப்பான்மைக்கு திசை திருப்ப பாக்குறானே ஒழிய அவனுக்குள்ள சாதி எதிர்ப்பு மனநிலை கிடையாது. அந்த விஷயத்தை கவுண்டர் கொடுத்து இந்த அரசாணையை ரத்து செய்ய வைக்கணும், தெரு பெயர்கள்ல உள்ள சாதி காக்கப்படணும், ஊர் பெயர்கள்ல உள்ள சாதி காக்கப்படணும் அப்படிங்கிறதான் அவனோட நோக்கமே ஒழிய சாதி பேர் இருக்கக்கூடாதுன்னோ சாதி இருக்கக்கூடாதுங்கிறதோ அவனோட நோக்கம் கிடையாது. அதை நாம புரிஞ்சுக்கணும். இன்னும் மைனூட்டா இந்த சாதிவாதிகளை நீங்க உள்ள நகர்ந்து போனீங்கன்னா அவன் அவன் எந்த வாதத்தை கொண்டு வைப்பான் அப்படின்னா, பாலத்துக்கு ஜாதி பேர் வைப்ப, ஊருக்கு ஜாதி பேர் வேணாமா? இல்லப்பா ரெண்டுமே வேணாம் அப்படின்னு சொன்னா அது எப்படி ரெண்டுமே நீ வேணாம்னு சொல்லுவ? அப்போ நீ இடஒதுக்கீடு மட்டும் ஊர் பேர்ல ஜாதி வேணாம்ப, அப்போ இடஒதுக்கீடு இட இடஒதுக்கீடு மட்டும் உனக்கு வேணுமா? இடஒதுக்கீடு சாதி பேர்ல தானே இருக்கு அப்படிங்கன்னு அற்பவாதத்தை இடஒதுக்கீடுக்கு சாதியை கேட்கறதும், ஒடுக்கப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் அவனை முன்னிறுத்தணும் அப்படின்னு இடஒதுக்கீடு சாதி ரீதியில எவன் சாதி ரீதியில ஒது ஒடுக்கப்பட்டானோ அவனுக்கு சாதி ரீதியில முன்னுரிமையை கொடுக்கறதும், சாதி பெருமிதங்களை பேசுற ஊர் பேர்கள்ல சாதியையும் தெருப்பேர்கள்ல சாதியையும் அழிக்கிறதையும் ஒரு பார்வையில பார்ப்பான். இவன் எதிர்க்கிறவனோட நோக்கம் வேற, நாம எதிர்க்கிறவங்களோட நோக்கம் வேற. நமக்கு சாதியே வேணான்னு எதிர்க்கிறோம், அவன் ஊர் பேர்ல சாதி வேணும்னு எதிர்க்கிறான். அவன் அந்த பாலத்து பேரை கவுண்டர் கொடுத்து ஊர் பேர்ல எனக்கு சாதி வேணும், தெரு பேர்ல எனக்கு சாதி வேணுங்கிறதான் அவனோட நோக்கம். அவன் கடைசியில இடஒதுக்கீடுல வந்து நிற்பான். அதுக்கப்புறம் மன்னர் பெருமை பேசுவான். அப்புறம் நீ இந்த சாதி அந்த சாதின்னு பேசுவான். இப்போ ஒரு ஊர் பேர்ல ஒரு தெரு பேர்ல ஒரு சாதி பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அக்ரஹாரம் இருக்கு. இப்ப பேரு நிறைய இடத்துங்கள்ல அக்ரஹாரம் இருக்கு, ஆனா அங்க ஒரு பார்ப்பனர் கூட இருக்க மாட்டான். அப்ப அது யாரை அவமானப்படுத்துற விதம்? அக்ரஹாரம் இல்ல பார்ப்பனர்கள் நாலு பேர் நாலு வீடு இருக்கு, வேற சாதிக்காரன் நாலு வீடு இருக்கு, இன்ன பிற சாதிக்காரன் நாலு வீடு இருக்குன்னா அங்க ஒரு சாதி பேரை மட்டும் நீ பார்ப்பனர்கள் தெரு ஐயர் தெரு அப்படின்னு வைக்கிறன்னா அவன் தான் அந்த ஊரா? அவன் தான் அங்க வசிக்க முடியுமா? அவனுக்கு மட்டும்தான் அங்க அங்கீகாரமா? வேற அங்க வாழ்றவன் எல்லாம் மனுஷன் கிடையாதா? மாடா நாயா என்னவா வாழ்றான் அப்ப? அத அந்த புரிதல் இல்லாம சாதி ஆதர ஆதரவு மனப்பான்மையில பேசுற ஜாதியவாதிகளுக்கும் சாதி வேணாங்கிறதுல நாம சுட்டி காட்டுற விமர்சனத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நாம யாரை அங்கீகரிக்கணும், யாரோட கருத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இன்னும் நமக்கு புரிதல் தேவைப்படுது. அரசியல் தெரியுது, அரசியல் படுத்தப்பட்ட இளைஞர்கள் நமக்கு பாஜகவோட சூழ்ச்சி தெரியுது, ஆர் எஸ் எஸ் ஓட சூழ்ச்சி தெரியுதுன்னு நினைக்கிறவங்க கூட சாட்டை துரைமுருகனும் சவுக்கு சங்கரும் பேசுற அரசியல்ல போய் வீழ்ந்து போற அற்பமான அறியாமையில் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஒருத்தன் அநாகரிகமா காசுக்கு விலை போயிட்டானா அவனோட எப்பேற்பட்ட கருத்தையும் நாம பொருட்படுத்த கூடாது அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுங்க அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவின் மூலமா கேட்கிறோம். அதே போல ஜி கோபால்சாமி துரைசாமி அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப சாதாரண மனிதர்ல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல பிறந்த அவர், கிட்டத்தட்ட நூறு நூத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த அவர் வந்து அப்ப அவர் சாதி பேரை போட்டிருக்கிறது ரொம்ப சாதாரணம். அவர் வந்து நம்மள மாதிரி முட்டாள்தனமா நான் கோவிலுக்கு பூசை பண்றேன், வேப்ப மரத்துல இருந்து பால் வடியுது, அதெல்லாம் அப்ப ரொம்ப சாதாரணம். கல்லு சாமி சிலை பால் குடிக்குது, தரையிலிருந்து தானா ஒரு சிலை முளைச்சு வந்துருது, இப்படிங்கிற கட்டுக்கதையிலும் மூட நம்பிக்கையிலும் மூழ்கி போகாம அறிவியலை தேர்ந்தெடுத்த அந்த நபரை கொண்டாட வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட தலையாய கடமை. அவர் எந்த சாதி, எந்த மதம், எந்த மாநிலம், எந்த நாட்டுக்காரன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒருத்த அறிவியலை கொண்டாடுறானா, ஒருத்த பகுத்தறிவுவாதியா, ஒருத்த யார் அடிபட்டாலும் பதறி போய் வருவானா, ஒருத்தன் பாதிக்கப்படுறவன் பக்கம் நிப்பானா, அவன் எந்த நாடு, மொழி, மதம் எதுவா வேணா இருக்கட்டும், அவனை கொண்டாட வேண்டியது நம்மோட கடமை. அந்த நிலைப்பாட்டுல திரு ஜி டி கோபால்சாமி துரைசாமி அவர்களை கொண்டாட வேண்டியது நம்மோட கடமை. பாலத்தில் இருக்கிற சாதி ஒட்ட தமிழ்நாடு அரசு நீக்கினா மிகவும் வரவேற்பிருக்கிறோம். நாம விமர்சனம் வைக்கிறதுக்கும் சாதியவாதிகள் மதவாதிகள் விமர்சனம் வைக்கிறதுக்கும் வேறுபாடு இருக்கு, புரிஞ்சுக்குங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.